ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஸோ தீபாவளி டைம்ன்றனால எல்லாம் வந்துட்டு ரெண்டு பேருமே ஒர்க்கை முடிச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு நம்ம வீட்டு பக்கம் அந்த பிள்ளையார் கோயில் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். ஸோ இரவு சரி இந்த கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு அங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஸோ அந்த கை கழுவலான்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக குட்டி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பாம்பை நான் மிதிக்க போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு விமல் வந்துட்டு அது பாம்புன்னு சொல்லிட்டு சொன்னான்னு சொல்லி சொன்ன ஒரு வீடியோ போட்டிருப்போம்ல.
இந்த டைமும் நான் தான்.
இது இந்த டைமும் அதே தான். கரெக்டாக வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு எழுந்துச்சி கை கழுவ நான் முன்னாடி வர வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கையை பிடிச்சி பின் பின்னாடி இழுத்து ம் கண்ணாடி வடிகிறன் பாம்பு.
அது மோசம். க கண்ணாடி கண்ணாடி விரியன், இது கண்ணாடி விரியன் பாம்பு
அந்த பாம்பை வந்துட்டு கொஞ்சம்லாம் அதை மிதிச்சிருப்பேன்.
ரொம்ப விஷம். ஐயோ, முடிஞ்சிருக்கும், சோழி முடிஞ்சிருக்கும். ம்.
இந்த டைமும் நண்பன் தான் என்னை காப்பாற்றியிருக்கான். இந்த மாதிரி உயிர் காக்கும் நண்பன் இருக்க யார் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.